ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் கற்றுக்கொள்ளுவோம் ஒன்று. உங்களை நினைப்பூட்டி எழுப்பி விடுவது நியாயமென்று எண்ணுகிறேன். 2 பேதுரு 1வது அதிகாரம் 14வது வசனம். உலகத்தில் ஆயிரக்கணக்கான விளையாட்டுகள் உள்ளன. சில வகை விளையாட்டுகள் நேரப்போக்கிற்காக விளையாடப்படுபவை ஆகும். பெரும்பாலான விளையாட்டுகள் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கின்றன. எந்த விளையாட்டாக இருந்தாலும் அதற்கென சில சட்டத்திட்டங்கள் உள்ளன. பெரும்பாலான விளையாட்டுகள் யோகத்தின் அடிப்படையில் வெற்றி கிடைப்பதில்லை. விடாமுயற்சியும் உடல் வலிமையையும் புத்தி கூர்மையையும் உபயோகிக்க வேண்டியது இருக்கிறது. எந்த விளையாட்டாக இருந்தாலும் அவைகளில் இருந்து நாம் சில ஆவிக்குரிய பாடங்களை கற்றுக்கொள்ளுவோம். 1. சட்டப்படி. எந்த விளையாட்டாக இருந்தாலும் சில சட்டத்திற்கு உட்பட்டு தான் விளையாட வேண்டும். சட்டத்தை மீறும் பொழுது அபராதமோ அல்லது போட்டியை விட்டு வெளியேற்றவோ செய்வார்கள். பதக்கம் பெறும் போட்டிகள் என்றால் தகுதி நீக்கமும் செய்யப்படலாம். சட்டங்கள் விளையாட்டில் ஒரு ஒழுங்கையும் கட்டுப்பாட்டையும் கொண்டு வரும். சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடிசூட்டப்படான். 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 5வது வசனம். வாழ்க்கையிலும் வெற்றி பெற கற்பனைகளுக்கு கீழ்ப்படிவது அவசியமாகும். 2. வன்முறைக்கு இடமில்லை. விளையாட்டில் எதிரணி வீரர்களையோ சக வீரர்களையோ மைதானத்தில் அல்லது விளையாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் சமயத்தில் விளையாட்டு உபகரணங்களால் தாக்குவதும் தகாத வார்த்தைகளால் திட்டுவதும் முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. விளையாட்டு உபகரணங்களால் ஒருவரை தாக்க வேண்டுமென்று இல்லை. தாக்குவது போன்ற சைகை காட்டினாலே குற்றமாகும். இதற்கும் உரிய தண்டனைகள் உண்டு. வாழ்க்கையிலும் வன்முறைகளை தூண்டும் வாக்குவாதம், கோபம், சண்டைகள் ஆகியவற்றை ஒரு கிறிஸ்தவன் தவிர்க்க வேண்டியதின் அவசியத்தை பல வேத வசனங்கள் உறுதிப்படுத்துகின்றன. 3. விடாமுயற்சியும் பயிற்சியும். விளையாட்டுப் போட்டிகள் கற்றுத்தரும் மற்றுமொரு பாடம் பயிற்சியும் விடாமுயற்சியும் ஆகும். ஒரு பயிற்சியும் செய்யாமல் நேரடியாக களத்தில் இறங்கி விளையாட முடியாது. கடினமான பயிற்சியோடு விளையாடினாலும் எல்லா நேரமும் வெற்றி கிடைக்காது. விடாமுயற்சி அவசியமாகும். அவ்வப்பொழுது தவறுகள், தோல்விகள் நேரிடலாம். ஆனால் பயிற்சிகள் மூலம் அதை சரி செய்து விடலாம். கிறிஸ்தவ வாழ்விலும் தோல்விகளைக் கண்டு துவண்டு விடாமல் விடாமுயற்சியுடன் விசுவாசத்தில் முன்னேற வேண்டும். நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். கலாத்தியர் 6வது அதிகாரம் 9வது வசனம், எபிரேயர் 12வது அதிகாரம் 12வது வசனமும் 13வது வசனமும், எபிரேயர் 10வது அதிகாரம் 35வது வசனம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.